Hi friends, போன வீடியோவில் நம்ம pi பற்றி பார்த்தோம். அதோட ஒரு சின்ன ரீகேப். இந்த பைங்கிறது ஒரு சர்க்கிளோட சர்க்கம்ஃபரன்ஸ்க்கும் டயமீட்டருக்கும் இடையில உள்ள ரேஷியோ. பையோட value three point one four one five ஆரம்பித்து முடிவு இல்லாமல் போயிட்டுருக்குன்னு பார்த்தோம். இது ஒரு கான்ஸ்டன்ட், அதாவது சர்க்கிளோட சைஸை பொறுத்து இது மாறாது. இதுக்கு யூனிட்டும் கிடையாது. ஆமாம், இந்த பைக்கு எப்படி த்ரீ பாயிண்ட் ஒன் ஃபோர் அப்படின்னு ஒரு வேல்யூ வந்துச்சு? அதை நம்ம சொல்ல முடியாது. அதான் இயற்கையோட டிசைன். த்ரீ பாயிண்ட் ஒன் ஃபோர்னு வேல்யூ இருக்கிறதுனால தான் சர்க்கிள் ரவுண்டாக இருக்குது. இப்போது இந்த வீடியோவில் பையை பற்றி சில இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்களை பார்ப்போம். ஃபஸ்ட்டு, pi வந்து ஒரு இரேஷனல் நம்பர் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி இரேஷனல், இமேஜினரின்லாம் சொல்லுவாங்க நிறையா. அதெல்லாம் நீங்கள் கன்ஃபியூஸ் பண்ணிக்காதீங்க. ஃபஸ்ட்டு இந்த இரேஷனல் நம்பர் அப்படின்னா என்னன்னு பார்ப்போம். ஒரு நம்பரை ரெண்டு இன்டீஜரோட ரேஷியோவாக சொல்ல முடியலன்னா அது இரேஷனல் நம்பர் அப்படின்னு சொல்லுவாங்க. தமிழில் விகிதமுறா எண் அப்படின்னு சொல்லுவாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், ஃபோரை எடுத்துக்கிட்டோம்னா அது எயிட் பை டூன்னு சொல்லலாம். Zero point three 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 அப்படிங்கிற ஒரு நம்பரை எடுத்துட்டோம்னா அது ஒன் பை த்ரீ அப்படின்னு சொல்லலாம். இந்த பையை எப்படியுமே சொல்ல முடியாது. எந்த ரெண்டு இன்டீஜரையுமே டிவைட் பண்ணால் பையோட வேல்யூ கிடைக்காது. ஆனால் நம்ம ஸ்கூலில் படிக்கும் போது பையோட value twenty two by seven அப்படின்னு படிச்சிருக்கோமே. ஆமாம், ஆனால் அது ஒரு அப்ராக்சிமேஷன் தான். உண்மையில் பையோட value twenty two by seven கிடையாது. அப்புறம் இந்த இரேஷனல் நம்பருக்கு ஒரு நான் ரிப்பீட்டிங் தன்மை இருக்கும். அதாவது zero point three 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 அப்படின்னு ரிப்பீட் ஆகாமல் எல்லா நம்பர்ஸும் ரேண்டமாக கலந்துருக்கும். ஒரு பேட்டர்னே இருக்காது. அப்புறம் இதுக்கு முடிவே கிடையாது. This goes towards infinity. இந்த மாதிரி இரேஷனல் நம்பர்ஸ்க்கு இன்னொரு எக்ஸாம்பிள் பார்த்தோம்னா ஸ்கொயர் ரூட் ஆஃப் டூ, இது one point four one four அப்படின்னு ஆரம்பித்து போயிட்டே இருக்கும். இந்த pi இப்படி ரேண்டமாக முடிவில்லாமல் போயிட்டே இருக்கிறதுனால இதோட வேல்யூஸில் எல்லா காம்பினேஷன் ஆஃப் நம்பர்ஸும் இருக்கும்னு நம்புகிறாங்க. இதுக்கு ஒரு உதாரணம் சொல்லணும்னா நம்ம எல்லாரோட டேட் ஆஃப் பர்த்தும் இந்த பையில இருக்கும். உங்கள் date of birth one one nineteen ninety six அப்படின்னு இருந்தால் அந்த அந்த காம்பினேஷனும் கண்டிப்பாக இந்த பையில் இருக்கும். நீங்களும் உங்கள் டேட் ஆஃப் பர்த்தை இந்த பையில் எந்த பொசிஷனில் வருது அப்படிங்கிறத my pi day dot com அப்படிங்கிற வெப்சைட்டில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். என்னோட டேட் ஆஃப் பர்த் எட்டாயிரத்தி நூற்றி நாற்பத்தி மூணாவது பொசிஷனில் வந்துச்சு. உங்களோடது என்னென்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். சரி, இந்த pi த்ரீ பாயிண்ட் ஒன் ஃபோர்னு ஆரம்பித்து போயிட்டே இருக்குது. இப்போதைக்கு வரைக்கும் இதோட எத்தனை டிஜிட் நம்மளுக்கு தெரியும்? நம்ம பேப்பரில் ஒரு சர்க்கிள் வரைஞ்சி ஒரு நூலை வச்சு அதோட சர்க்கம்ஃபரன்ஸ் அளந்து அதை டயாமீட்டர் கூட கம்பேர் பண்ணி பார்த்தோம்னா பையோட வேல்யூவை கால்குலேட் பண்ணலாம். ஆனால் அக்யூரேட்டான ரிசல்ட் வராது. இப்போ கொஞ்சம் ஹிஸ்ட்ரியை பார்க்கலாம். நாலாயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே பாபிலோனியன்ஸ் இதை பற்றி தெரிஞ்சு வச்சுருக்காங்க. அப்புறமா ஈஜிப்ஷியன்ஸ் இதை யூஸ் பண்ணியிருக்காங்க. அவங்க இதோட value three point one six அப்படின்னு கால்குலேட் பண்ணியிருக்காங்க. இது அவங்களோட கன்ஸ்ட்ரக்ஷனுக்கெல்லாம் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்கு.
இவங்க எல்லாருமே ஜாமெட்ரிக்கலாக தான் இதோட வேல்யூ மெஷர் பண்ணியிருக்காங்க. அப்புறமா டூ ஹண்ட்ரட் அண்ட் ஃபிஃப்டி பிசியில் க்ரீக் மேத்தமெட்டிஷியன் ஆர்கிமெடிஸ் ஜாமெட்ரிக்கலாக இல்லாமல் தியரட்டிக்கலாக பையோட வேல்யூ கால்குலேட் பண்ணியிருக்காரு. ரொம்ப சரியாக பையோட value three point one four zero எட்டுக்கும் three point one four two நைனுக்கும் நடுவில் இருக்கும் அப்படின்னு இவர் கால்குலேட் பண்ணார். அப்புறமா ஃபிஃப்த்து செஞ்சுரி சிஇயில் இந்தியாவில் ஆரியபட்டா இதோட வேல்யூ கிட்டத்தட்ட three point one four one six இருக்குன்னு கால்குலேட் பண்ணியிருக்காரு. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா செவன்டீன் சென்ச்சுரியில் நிறைய பேர் இதோட வேல்யூ கால்குலேட் பண்ண இன்ஃபினைட் சீரியஸ் கண்டுபிடிச்சிருக்காங்க. இதில் ஒன்று தான் லெய்ப்னிஸோடது. இதுதான் அந்த ஃபார்முலா. இந்த இன்ஃபினைட் சீரியஸை எவ்வளோ தூரத்துக்கு கால்குலேட் பண்ணுறோமோ அத்தனை டிஜிட் அக்யூரஸியோட நம்மளுக்கு பையோட வேல்யூ கிடைக்கும். இதில் முக்கியமாக சொல்ல வேண்டியது நம்ம ஊருக்காரரான ஸ்ரீனிவாச ராமானுஜனோட ஃபார்முலா. இது ரொம்ப காம்ப்ளிகேட்டடான ஃபார்முலா. இதை எப்படி அவர் கண்டுபிடிச்சாருனே தெரியாது. இது அவரோட இன்டெலிஜென்ஸுக்கு ஒரு எக்ஸாம்பிள். இன்றைக்கி கம்ப்யூட்டரை யூஸ் பண்ணி trillions of digits of pi calculate பண்ணியிருக்காங்க. இந்த வேல்யூ கால்குலேட் பண்ணுறதுக்கெலாம் இந்த ராமானுஜனோட ஃபார்முலா தான் அடிப்படை. பைங்கிறத செலிப்ரேட் பண்ணுறதுக்காக ஃபோர்டீன்த் மார்ச் அன்னைக்கு வேர்ல்டு ஃபுல்லாக பை டே செலிப்ரேட் பண்ணுறாங்க. ஏன் இந்த தேதியை சூஸ் பண்ணாங்க? மார்ச் ஃபோர்டீன்த்தை நம்ம ஊரில் ஃபோர்டீன் த்ரீ அப்படின்னு எழுதுவோம். ஆனால் யூஎஸில் மந்த்தை ஃபஸ்ட் எழுதி அப்புறமா டே சொல்லுவாங்க. அதனால் இந்த டேட்டை த்ரீ ஃபோர்டீன் அப்படின்னு எழுதுவாங்க. இதுதான் பையோட value three point one four. So இந்த நாளை பை டே அப்படின்னு அவங்க செலிப்ரேட் பண்ணுறாங்க. உலக புகழ்பெற்ற சயின்டிஸ்ட் ஆல்பர்ட் ஐன்ஸ்டீனோட பர்த்டேவும் அன்னைக்கு தான். இது ஒரு கூடுதலான செய்தி. அப்புறம் இன்னொரு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம், எனக்கு தெரிஞ்சு பையோட ரெஃபரன்ஸ் ரெண்டு படத்தில் வந்திருக்கு. ரெண்டுமே ஹாலிவுட் படம். ஒன்று வந்து பை அப்படிங்கிற ஒரு மூவி. இந்த படம் ஒரு சைக்கலாஜிக்கல் த்ரில்லர், நைன்டீன் நைன்டி எயிட்டில் வந்த படம். இது வந்து ஒரு மேத்தமேட்டிஷியனோட லைஃப்பை பற்றி, கொஞ்சம் டிப்ரெஸிங்கான படம், பிளாக் அண்ட் ஒயிட்டில் இருக்கும். பட் இன்ட்ரெஸ்டிங்கான படம். உங்களுக்கு இந்த படத்தில் நிறைய மேத்தமேட்டிக்கல் கான்செப்ட்ஸ் பற்றி டிஸ்கஸ் பண்ணியிருப்பாங்க. இன்ட்ரெஸ்டிங்காக தான் போகும். இது ப்ரைம் வீடியோவில் இருக்குது, நீங்கள் பார்க்கலாம். அடுத்த படம் Life of Pi. இது நீங்கள் நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. இந்த படம் டூ தௌசண்ட் டுவெல்ல வந்திருக்குது. இது ஒரு நாவலை பேஸ் பண்ணி எடுக்கப்பட்ட படம். இந்த படத்தோட ஹீரோ ஒரு சின்ன பையன், அவனோட பேர் பிசின். ஸோ அவன் வந்து ஒரு சீனில் பார்த்தீங்கன்னா பையோட வேல்யூ வந்து எழுதிக்கிட்டே போவான். கிட்டத்தட்ட ஒரு நாலு பிளாக் போர்டில் வந்து பையோட வேல்யூவை எழுதிக்கிட்டே போவான். அந்த சீன் ஒரு ரெஃபரன்ஸ் வரும், இன்ட்ரெஸ்டிங்கான சீன். இந்த மூவி ஹாட் ஸ்டாரில் இருக்குது. படம் ரிலீஸ் ஆகும்போது த்ரீ டியாக வந்துச்சு. நீங்கள் இன்னும் இந்த படத்தை பார்க்கலைன்னா ஹாட் ஸ்டாரில் பார்க்கலாம். ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான படம். இந்த மாதிரி இன்னும் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் வந்து நம்ம போஸ்ட் பண்ண போகிறோம். அதனால நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் thanks for வாட்சிங். திருப்பி அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.